வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா அதிரடி ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலை அதிர்ச்சி அளிக்கும் விதமாக காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 207 ரூபாய் 10 பைசாவும், 10 கிராம் 2071ஆம், ஒரு கிலோ 2,07,100 ரூபாவாக காணப்படுறதில்ல. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் ஒரு கிராமுக்கு 8 ரூபாய் 10 பைசாவும், கிலோவுக்கு 8,100 ரூபாய் ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. 24 கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 13,125ஆம், அரை பவுன் 52,500 காணப்படுற விலை. சவரன் விலை 1,05,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 136, சவரனுக்கு 272 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் இது காணப்படுற விலை. அடுத்து நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 12,031, அரை பவுன் 48,124ஆம், சவரன் விலை 96,248 ரூபாவாக காணப்படுற விலை. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிரடி ஏற்றத்தில் தான் காணப்படுது. கடந்த ஒரு சில நாட்கள்லேயே நம்மளுக்கு வந்து ஏற்றத்தில் காணப்படுறது. நம்மளுக்கு அரை பவுனுக்கு 124, சவரனுக்கு 248 ரூபாய் கடந்த ஒன்றரை நாட்களில் ஏற்றத்தில் காணப்படுறது. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000 2500, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக 2500லேருந்து 3000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது.